At last the final match, Aranthangi LNP versus Vanniyan Viduthi 6 boys.
அன்போடு அழைப்பது வன்னியவிடுதி இளைஞர்கள் மற்றும் சிக்ஸ் பாய்ஸ் நண்பர்கள், Rockers and super Kings நண்பர்கள் என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Special கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க இந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறதுக்காக. 3 நாள் நடந்த டோர்னமெண்ட்டு ஃபைனல் மேட்ச் இன்னைக்கு Aranthangi LNP versus VanniyanViduthi.
எங்களுக்கு இந்த பரிசினை வாரி வழங்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் வன்னியர் விடுதி இளைஞர்கள் மற்றும் கொள்கின்றோம்.
At last the final match, Aranthangi LNP versus VanniyanViduthi.
தனக்காக முதல் ஓவரையும் அணிக்காக முதல் ஓவரையும் வீச அறந்தை LNB அணியின் துவக்க பந்து வீச்சாளர்
Toss win பண்ண அறந்தாங்கி சேசிங் தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சுக்கு 8 over 3 over power play. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண ஆஸ் யூஷுவல் விக்கி அவருக்கான ஃபர்ஸ்ட் ஓவர். வன்னியன் விடுதி டீமுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கோச்சர் அவர் வின் பண்ண ஃபர்ஸ்ட் பால் குயிக்கரான பந்து ஸ்டம்புக்கு பக்கத்தில். இது ஒரு டாட் பால். பந்து வான் உயர் அடிக்கப்பட்ட பந்து ட்ராக் பண்ணி பார்ப்போம்.
நல்ல முறையில் வானுயர அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா இல்லை என்ன செய்வார் என்று பார்ப்போம்.
எங்கே காணோம், மிஸ்ஃபீல்ட் கேட்ச் வாய்ப்பு விட்டுட்டாங்க.
அவர்கள் மிஸ் செய்ய
2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
2 ஓட்டங்களை ஓடி நிறைவு செய்கின்றனர்.
அடுத்த பந்து அடிக்க வாய்ப்பே இல்லை.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து அங்கு ஒரு முறையீடு நடுவர் அவர்கள் நிராகரிக்க ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
இந்த பந்து வேகமான ஒரு பந்து, இது ஒரு டாட் பால். அடுத்த பந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸில் நல்ல ஒரு பந்து வீச்சு, பேக் டு பேக் 2 பால், ஒரு வைடு, இது ஒரு ரீபால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
உள்ளே வந்த பந்து மிஸ் பண்ணியிருக்காரு அடிக்காம.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
இது ஒரு டாட் பால்.
இந்த பந்தில்
அடுத்த பந்து கேட்சுக்கான வாய்ப்பு, அவுட்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் ஒரு மட்டை வீச்சாளரை இழந்துள்ளனர் வன்னியவிடுதி 6.
எக்ஸலண்ட் பவுலிங் விக்கி. ஓவருக்கு 3 ரன் 1 விக்கெட் வன்னியன் விடுதி. செகண்ட் ஓவர் போட சீனி, ஸ்ட்ரைக்கில் சரவணன் மடக்கி அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 4.
அது ஒரு 6க்கான வாய்ப்பா. 1 பவுன்ஸில் ஒரு பவுண்டரி, நல்ல ஒரு ஷாட்.
வன்னியவிடுதி 6 பாய்ஸ் அணியினர் அடிக்கும்
இந்த பந்து விட்டாட பார்த்தாரு, டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
அடுத்த பந்து ஆஃப் சைடில் ஃபீல்டர் சுந்தர் இருக்காரு.
நல்ல முறையில் செய்யப்பட்ட பந்து. அங்குள்ள தற்பாளர் அவர்கள் எடுத்தெறிவதற்குள் ஒரு ஓட்டத்தை
ஒரு ரன் மட்டும். பேட்ஸ்மேன் குமரேசன் ஸ்ட்ரைக். விட்டாட பார்த்தாரு, ஆட முடியலை. குயிக்கரான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்புமே.
அடுத்த பந்து மடக்கி அடிச்சிருக்காரு. இங்கே ஃபீல்டர் இருந்தாலும் அவரையும் தாண்டி போயிருச்சு.
நல்ல முறையிலே அடிக்கப்பட்ட பந்து
ஒரு 6. அருமையான ஒரு அடி குமரேசன் பேட்ல இருந்து.
6. நல்லதொரு மட்டை வீச்சு பணி என்றுதான் சொல்லவே.
அடுத்த பந்து நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால். ஓவர்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி உள்ளனர் வன்னியவிடுதி 6 பாய்ஸ் அணியினர்.
2 ஓவருக்கு 14 ரன்னு, ஒரு விக்கெட் இழந்து வன்னியன் விடுதி. மூணாவது ஓவர் போட Mullankurichi Sundar. Sundar to Saravanan. First ball அடிச்சிருக்காரு, வெளியில போயிருச்சுன்னு பார்ப்போம்.
நல்ல முறையிலே வானுயர அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் பெறும் என்று பார்ப்போம்.
எக்ஸலண்ட் கேட்ச், அருமையான ஒரு பிடி, நல்ல ஒரு ஷாட்டும் கூட, நல்ல ஒரு fielding.
கேட்ச், சிறந்ததொரு கேட்ச் என்று தான் சொல்ல வேண்டும். அறந்தை LNB அணியின் எடுத்துள்ளார்.
Kamal new batsman
அறந்தை அணியின் பந்து வீச்சாளர்
விட்டாட பார்த்தாரு, டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
அடுத்த பந்து விட்டு ஆடி இருக்காரு.
அருமையான முறையிலே அவர் திசையப்பட்ட இலக்கு அங்குள்ள தடுப்பாட்டக்காரர் அவர்கள் எடுத்து 1, 2.
ஃபீல்டர் கேப்பில் போயிருக்கு. 2 ரனுக்கான வாய்ப்பு. பந்தை குத்தி டிவேட் ஆகி 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஆட்ரா ஐயோ, அருமையான முறை அடிக்கப்பட்ட பந்து 6.
அருமையான முறையிலேயே வானோயர் அடிக்கப்பட்ட பந்து.
அடுத்த பந்து உடம்பு லைனில் வந்த பந்து மிஸ் பண்ணியிருக்காரு. Quick run dot ball.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
அடுத்த பந்து ரிவர்ஸ் திரும்பி கையில் பட்டு வந்திருக்கு.
நல்ல முறையிலே கையில் வந்து ரன் ஒரு வாய்ப்பு.
ரெண்டு எதுவும் ஓடலை, டேரக்டாக அந்த அவுட்டாக இருக்கும். விக்கெட்டுக்கான வாய்ப்பா உள்ளே போயிட்டார்.
அங்கு ஒரு முறையீடு.
ஓவருக்கு 23 ரன் அடிச்சிருக்காங்க வன்னியன் விடுதி.
இழந்த மட்டை வீச்சாளர்கள் 2.
2 விக்கெட் இழந்து நாலாவது ஓவர் போட ஷியாம்.
3 ஓவர்கள் முடிவற்ற வேலை.
ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வானோயர் அடிக்கப்பட்ட பந்து.
சிக்ஸுக்கான வாய்ப்பா உள்ள வந்திருக்கா. கேட்ச். அருமையான ஒரு பிடி. கமலோட விக்கெட் பறி போகுது.
விக்கெட்.
அடுத்த பந்து ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு. படலை, டாட் பால். பந்து நல்ல ஒரு பந்து வீச்சு, ஒரு ரனுக்கான வாய்ப்பு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து கால் டாப்பிலே வாங்கப்பட்டு
ஒரு ரன், ரெண்டாவது ரனுக்கான வாய்ப்பு,
1 ஓவர் த்ரோ மூலமாக
2 ரன்கள்.
2 ஓட்டங்களை
அடுத்த பந்து அருமையான ஒரு ஸ்லோயர், எக்ஸலண்ட் பவுலிங்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
வந்து விட்டாட பார்த்தார, அது ஒரு டாட் பால்.
நேர்த்தியான பந்து வீச்சு.
ஓவரோட கடைசி ஒரு பந்து குறுக்க கொடுத்துருக்காரு. அது ஒரு 6 புதருக்குள்ள போய் விழுந்துருச்சு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து 6.
நல்ல ஒரு அடி.
வன்னியன் விடுதி அணியினர் 3 மட்டை வீச்சாளர்கள் இழந்துள்ளனர்.
ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க வன்னியன் விடுதி. 3 விக்கெட் இழப்பிற்கு. அடுத்த ஓவர் போட சீனி வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். நல்ல ஒரு அடி.
நல்ல முறையில் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள்
2 ரனுக்கான வாய்ப்பா. ஃபீல்டர் விக்கி எடுத்து வீசுறதுக்குள்ள 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அடுத்த பந்து யாக்கிங் லென்த்தில் அருமையான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி என்றுதான் சொல்ல வேண்டும்.
பந்து குத்தி ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக், கேட்சுக்கான வாய்ப்பு ட்ராப் பண்ணியிருக்காங்க.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து கேட்டாகுமா? கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ரன் அவுட்டாக ஒரு வாய்ப்பு.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பும் சரி, அதுவும் மிஸ் பண்ணியிருக்காங்க.
அதுவும் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்களை ஓடி நிறைவு செய்கின்றன.
ஒரு ரன் மட்டும். வந்து அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பு அல்ல டேக்கன்.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில்
சுந்தர் அருமையான ஒரு கேட்ச். பேட்ஸ்மேனாக கலவரம் அஜித் வந்திருக்காரு. இவர் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக கலவரம் இருக்கும். என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். உடம்பு ஆட்டி ஆட்டி
இருந்து பார்ப்போம்.
அஜித் நல்ல ஒரு ட்ரை மோட்.
நல்ல முறையிலே செய்யப்பட்ட பந்து ரன் அவுட்டாக ஒரு வாய்ப்பு.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பா? ரன் அவுட் இல்லை, மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும்.
ரன் அவுட்
அடுத்த பந்து யாக்கிங் நேரத்தில் போடப்பட்ட பந்து 2 ரனுக்கான வாய்ப்பு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் தெரிவதற்குள்
ஃபீல்டர் விரட்டி வர்றதுக்குள்ள ஒரு ரன் மட்டும். ஓவருக்கு 37 ரன்னு, 4 விக்கெட்.
4 மட்டை வீச்சாளர்களை இழந்துள்ளனர் VANNIYANVIDUTHY அணியினர்.
VANNIYANVIDUTHY 6 பாய்ஸ். ஷாமுக்கான ரெண்டாவது ஓவர், டீமுக்கான ஆறாவது ஓவர். ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் குமரேசன். உடம்புல பட்டிருக்கு.
நல்ல முறையிலே சுழற்றப்பட்ட பந்து கால் காப்பிலே வாங்கப்பட்டு
ரனுக்கான வாய்ப்பா, ரெண்டாவது ரனுக்கான முயற்சின்னு பார்ப்போம். ஒரு ரன் மட்டும். அஜித் ஆன் ஸ்ட்ரைக். கவாஸில் அடிச்சிருக்காரு. நாளுக்கான வாய்ப்பா, பந்து ஸ்டாப் ஆயிருச்சு. 2 ரன் ஓடி எடுக்கிறாங்க. அடுத்த பந்து விட்டாட பார்த்தாரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
அதில் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஒன்று இருந்துச்சு. டாட் பால் வந்து ஸ்கூப் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் விஜய் விரட்டி போக
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து லெக் திசையிலே அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள் 1 2.
நவீன் வந்திருக்காரு. 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. வந்து தட்டி அடி காப்புல பாயிண்ட் திசையில் 2 ரனுக்கான வாய்ப்பு.
மீண்டும் ஆஃப் திசையிலே அறையப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்து எறிவதற்குள் 1, இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி ரன் ஒரு வாய்ப்பு.
ஃபீல்டர் சீனி விரட்டி போயிருக்காரு. எடுத்து வீசுறதுக்குள்ள 2 ரனுக்கான முயற்சியா விக்கெட் வாய்ப்பு இருந்து மிஸ் பண்ணிட்டாங்க. 2 ரன்.
2 ஓட்டங்கள்
அடுத்த வந்து குயிக்கரா போடப்பட்ட பந்து. அங்கே ஃபீல்டர் சுரேந்தர் இருக்காரு.
நல்ல முறையிலே லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் அடுத்து ஒரு மட்டை வீச்சாளர்.
நல்ல ஒரு கேட்ச். அஜித் விக்கெட் இழந்து வெளில போகிறாரு. 6 ஓவருக்கு 44 ரன் அடிச்சிருக்காங்க. 5 விக்கெட் இழந்து இந்த ஓவர் பேட்டிங் பவர் பிளே choose பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் குமரேசன். ரெண்டாவது ஓவர் போட முள்ளங்குறிச்சி சுந்தர் ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு. ஒரு டாட் பால்.
நல்ல முறையில் வீச
அடுத்த வந்து நல்லா அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
நல்ல முறையில் வான்உயர அடிக்கப்பட்ட பந்து பேஸ்லைன் சீற்றத்தின் காரணமாக அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்தெறிவதற்குள் 2 ஓட்டம்.
லைனில் பட்டு ரெண்டாவது ரனுக்கான முயற்சியாக 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. வந்து 55 ரன் அடிச்சிருக்காங்க. 8வது ஓவர் போட சுரேந்திரன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் குமரேசன் விட்டாட பார்த்தாரு. அருமையான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
அடுத்த பந்து டாஸ் பால், ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு,
நல்ல முறையில் விக்கெட் என்ற முறையில் மட்டை வீச்சு.
விக்கெட். பந்து எதுவும் பிடிக்காம தருணோட விக்கெட் பறி போகுது. அடுத்த பந்து ஒரு ஸ்லோயரை தெளிவாக அடிச்சிருக்காரு.
நல்ல முறையிலே திசையிலே அறையப்பட்ட பந்து இறக்கை சீற்றத்தின் காரணமாக 1, இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
4க்கான வாய்ப்பு, மரத்தில் பட்டு 1 2க்கான முயற்சி, 2 ரன் மட்டும். நல்ல ஒரு 4 போயிருக்க வேண்டிய பந்து மரத்தில் பட்டு 2 ரன் மட்டும்.
2 ஓட்டங்களை ஓடி நிறைவு செய்கின்றன.
அடுத்த பந்து அடிச்சிருக்காங்க.
மீண்டும் ஆஃப் திசையிலே அறையப்பட்ட பந்து அங்குள்ள காப்பாளர் அவர்கள் எடுத்தெறிவதற்குள் 1, இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ஆஃப் சைடில் எடுத்து வீசுறதுக்குள்ள 2 ரனுக்கான வாய்ப்பா, 1 ரன் 1 விக்கெட்.
ஒரு ஓட்டம்.
நான் ஸ்ட்ரைக். ஒயிடில் உரசி போடப்பட்ட பந்து,
நல்லதொரு பந்து வீச்சு, விக்கெட்.
விக்கெட், சாக்ரிஃபைஸ் விக்கெட். அஜித் இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் 1 பால் மீட் பண்ணுறாரு. டார்கெட்டை நிர்ணயிக்கக்கூடிய பந்து ரிவர்ஸ் திரும்பி உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
காப்பிலே வாங்கப்பட்டு
ஓவருக்கு 59 ரன்னு அடிச்சிருக்காங்க VANNIYANVIDUTHY. 60 run target for Aranthangi LNP. என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த ஓவரை போடுறதுக்கு one and only power play over, 3 over power play. First power player போகிற தருண் வந்திருக்கான். ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல். அருமையான ஒரு பந்து வீச்சு உடம்புல பட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கும் வீச்சாளருக்கு.
எக்ஸலண்ட் பவுலிங் தருண். ரெண்டாவது பந்து அருமையான ஒரு பந்து வீச்சு, எக்ஸலண்டான ஒரு ஃபேஸ்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
குயிக்கான ஒரு பவுன்ஸ் இருந்துச்சு. நல்ல ஒரு பந்து வீச்சு தருண் கிட்ட இருந்து.
இரு அணி வீரர்கள்
அடுத்த பந்து அருமையான ஒரு பந்து வீச்சு, ரஞ்சித் விரட்டி போயிருக்காரு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு பணி. அங்குள்ள தடுப்பாளர்களை மிஸ் செய்ய எடுத்து எறிவதற்குள்
ரனுக்கு 2 ரனுக்கான வாய்ப்பு, 4 ரன் மட்டும். ஸ்ட்ரைக்கில் நவீன், அவருக்கான முதல் பந்து உடம்பு பட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கான வாய்ப்பு, நோ பால்.
அங்கு ஒரு முறையீடு நடுவர் அவர்கள் நோபால்.
ஃப்ரீ ஹிட் பந்து, அருமையான ஒரு பந்து வீச்சு நவீன் கிட்ட இருந்து, சாரி தருண் கிட்ட இருந்து.
நல்லதொரு பந்து வீச்சு பணி. கிரிக்கெட் பாலை
அடுத்த பந்து அருமையான ஒரு பந்து வீச்சு, ஸ்ட்ரைட் டு the fielder தான் போயிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
ரெண்டு எதுவும் ஓட வாய்ப்பு இல்லை. டாட் பால். அவரோட லாஸ்ட் ஒரு பால். அருமையான பந்து வீச்சு, கேட்சுக்கான வாய்ப்பா?
வானுயர அடிக்கப்பட்ட பந்து என்ன ஆகும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரெண்டு பேரும் விரட்டி போறாங்க. கேட்சுக்கான வாய்ப்பு, பிடிக்க முடியல.
கேட்சாக வாய்ப்பு, கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
பவுண்டரியும் போயிருச்சு.
4 ஓட்டங்களை பெறுகின்றனர் அறந்தை அணியினர்.
முதல் 5 பந்தில் ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து லாஸ்ட் ஒரு பந்தில் 4 ரன்னை கொடுத்துருக்காங்க.
இத்துடன் ஒரு ஓவர் முடிபட்ட வேளையில் அணியின் எண்ணிக்கை 6.
மிஸ்ஃபீல்டில் நல்ல ஒரு பந்து வீச்சு பவர் பிளேயில் தம்பி தருண்.
அதற்காக எந்த ஒரு மட்டை வீச்சு
அதாவது ஒரு போட இளம் பந்து வீச்சாளர் பிரவீன், லெஃப்ட் ஆர்ம் பவுலர். ஸ்ட்ரைக்கில் ராஜ் கமல். அருமையான ஒரு யாக்கிங் லென்த்தில் போடப்பட்ட பந்து, குட் பவுலிங்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி,
அடுத்த பந்து, அடுத்த பந்து ஒரு வைட் ரீபால். அருமையான பந்து வீச்சு தம்பி பிரவீன் கிட்ட இருந்து, டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
இந்த பந்து அருமையான பந்து தூக்கி அடிச்சிட்டார் வெளியில. இது ஒரு 6.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து 6.
அடுத்த பந்து ஸ்லாட்ல போட்ட பந்து, அது ஒரு 6.
மீண்டும் ஒரு 6.
ஹேட்ரிக் 6க்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அருமையான ஒரு பந்து வீச்சு பிரவீன் கிட்ட இருந்து, டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி. இந்த
ரீபால், கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல கேட்ச் தருண்.
கேட்சாக ஒரு வாய்ப்பு, கேட்ச் என்ற முறையில் அறந்தை அணியின் அதிரடி மட்டை வீச்சாளரை இழந்துள்ளனர் அறந்தாங்கி அணியினர்.
நல்ல ஒரு பவுலிங் பிரவீன் கிட்ட இருந்து, அருமையான ஒரு பந்து வீச்சு. 2 ஓவருக்கு 20 ரன்னு ஒரு விக்கெட்டை இழந்திருக்காங்க. மீதமுள்ள 6 ஓவருக்கு 40 ரன் அடிக்கணும். அடுத்த ஒரு போட தருண், அவருக்கான ரெண்டாவது ஓவர், மேட்சுக்கான மூணாவது ஓவர். நல்ல ஒரு பந்து வீச்சு, Dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு பணி. வீச்சாளரை ஏமாற்றி
அடுத்த பந்து யாக்கரா போட்டிருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் சரவணன் அவர்கள் எடுத்தெறிவதற்குள்
ஒரு ரன் மட்டும் ஓடி இருக்காங்க.
ஒரு ஓட்டத்தினை ஓடி நிறைவு செய்கின்றனர்.
அடுத்த பேட்ஸ்மேன் சுரேந்தர், அவருக்கு மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காங்க. 4க்கான வாய்ப்பா?
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து
ஒன் பேஜில் அது ஒரு 4.
4.
அடுத்த பந்து விட்டு தட்டியிருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
நல்ல முறையிலே திசையிலே செய்யப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் விரட்டி எடுத்தெறிவதற்குள் 1, 2.
4க்கான வாய்ப்பா? மரத்துக்குள்ளே போயிருச்சு.
இத்தனை ஓட்டங்கள் பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அடுத்த பந்து அருமையான ஒரு பந்து வீச்சு.
நல்ல முறையிலே லெஃப்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர்கள் மிஸ் செய்ய எடுத்தெறிவதற்குள்
ஃபீல்டர் பிரவீன் மிஸ் பண்ணலாம். 2 ரனுக்கான வாய்ப்பா? ஒரு ரன் மட்டும். வந்து அருமையான ஒரு பந்து வீச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பண்ணி ரன் எடுக்கும் என்பனர் அறந்தாங்கி அணியினர்.
3 ஓவருக்கு 28 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து பாலு அவருக்கான ஃபர்ஸ்ட் ஓவர், இந்த மேட்சுக்கான 4வது ஓவர். பாயிண்ட் அடிச்சிருக்காங்க.
நல்ல முறையில் ஆஃப் திசையிலே அறையப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்தெறிவதற்குள்
சுற்றி டிவேட்டி ஆயிருக்கு. ஒரு ரன் 2 ரனுக்கான வாய்ப்புன்னு பார்க்கலாம். பேக்கப் இல்லாமல் 2 ரன்னு, 3 ரனுக்கான வாய்ப்பும் 3 ரன்
2 ஒவ்வொருத்தர் மூலமாக மேலும் ஒரு ஓட்டத்தினை பெறுகின்றனர்.
வந்து ஃபீல்டர் இருக்காங்க இந்த சர்க்கிளில். பிரவீன் எடுத்து வீசுறதுக்குள்ள டேரக்ட் ஹிட்டாக அவுட்டுக்கான வாய்ப்பா உள்ளே போயிட்டாங்க.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து 1.
அடுத்த பந்து கேட்சுக்கான வாய்ப்பு.
வானோயர் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா என்னவென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபீல்டர் சரவணன்
சரவணன் அவர்கள் எடுத்து எறிவதற்குள் 1, இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
2 ரன் ஓடி எடுக்கிறாங்க. விட்டு தான் பிடிக்க பார்த்துருக்காரு. அடுத்த பந்து கேட்சுக்கான வாய்ப்பு.
மீண்டும் கட் செய்யப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்தெறிவதற்குள்
பாயிண்டில் ஒரு ரன் மட்டும். வந்து இது கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமா?
மீண்டும் வானோயர் அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக ஒரு வாய்ப்பு.
சரவணன் நல்லா ஒரு டேக்கன்.
கேட்ச்.
நவீனோட விக்கெட் பறி போகுது.
சிறந்ததொரு ஃபீல்டிங் பணி என்றுதான் சொல்ல வேண்டும்.
பேட்ஸ்மேனா வெங்கட் மட்டைக்கு அடித்த பந்து 4க்கான வாய்ப்பு.
மீண்டும் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்தெறிவதற்குள்
ஃபீல்டர் கமலேஷ் மிஸ்ஃபீல்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டுமே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. 4 ஓவருக்கு 36 ரன் அடிச்சிருக்காங்க.
2 மட்டை வீச்சாளர்களை இழந்துள்ளனர் அறந்தாங்கி அணியினர்.
அஞ்சாவது ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு. அருமையான ஒரு பந்து வீச்சு, கேட்சுக்கான வாய்ப்பு. தருண் ட்ராப் பண்ணியிருக்காங்க.
என்ற முறையில் கேட்சாக ஒரு வாய்ப்பு. கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்தெறிவதற்குள்
ஒரு ரன் மட்டும் லைஃப் கொடுத்துருக்காங்க வெங்கட்டுக்கு.
ஒரு ஓட்டத்தினை ஓடி நிறைவு.
இந்த பால் யாக்கரான ஒரு பந்து வீச்சு, நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க.
சிறந்த முறையில் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் சரவணன் அவர்கள் சிறந்த முறையில் ஃபீல்டிங் பணி செய்து
2 ஃபீல்டர் வர்றதுக்குள்ள நல்ல ஒரு ஃபீல்டிங். ஒரு ரன் மட்டும். நேருக்கு நேர் கேட்சுக்கான வாய்ப்பா?
கேட்சாக ஒரு வாய்ப்பு.
நல்ல ஒரு catch.
Catch என்ற முறையில்
Batsman Vicky on strike. Try பண்ணிட்டு விக்கெட்டுக்கான வாய்ப்பா?
சிறந்த முறையில் ஆஃப் திசையிலே செய்யப்பட்ட பந்து
ஒரு ரன். இந்த ஓவரோட கடைசி ஒரு பந்து.
கேப்பில் 2 ரனுக்கான வாய்ப்பானு பார்ப்போம்.
மீண்டும் சிறந்த முறையில் ஆபீஸிலே அறியப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்தெறிவதற்குள் ஒரு ஓட்டங்களை முடிவுற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை 41.
ஒரு ரன் மட்டும். 5 ஓவருக்கு 41 ரன்னு,
அதற்காக 3 மட்டை வீச்சாளர்களை இழந்துள்ளனர்.
3 விக்கெட்டை இழந்து 18 பந்துக்கு 19 ரன் செகண்ட் ஓவர் போட பிரவீன் அவருக்கான ரெண்டாவது ஓவர், மேட்சுக்கான ஆறாவது ஓவர்.
சிறந்த முறையிலே அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் அவர்கள் எடுத்த லெக் திசையிலே கட்டவிட்டு 1 இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி குயிக் ரன் என்ற முறையில் 2 ஓட்டங்களை ஓடி நிறைவு செய்கின்றனர்.
ஒரு ரன். போன பால் ஒரு டாட் பால். ரெண்டாவது ரனுக்கான முயற்சி மிஸ்ஃபீல்டு பண்ண 2 ரன் ஈஸியாக ஓடிட்டாங்க. வந்து குத்தி வரக்குழி பந்தா போட்டது. இது ஒரு 6.
லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள்.
இதை பந்து காலில் பட்டு வந்திருக்கு. அருமையான ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு ஸ்டாப்.
சிறந்தது ஒரு பந்து வீச்சு பணி,
12 பந்துக்கு 9 ரன் அடிக்கணும். இந்த ஒரு பேட்டிங் பவர் பிளே சூஸ் பண்ணியிருக்காங்க Aranthangi LNP. Ball Sathish to Vicky. அருமையான பந்து வீச்சு, ஒரு ரனுக்கான வாய்ப்பு, ஒரு ரன் மட்டும்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி, ஒரு ஓட்டங்களை.
அடுத்து வந்து ஸ்லோயராக தூக்கி போட்டார், அதை கணிச்சு வெளியில் அடிச்சிட்டாரு.
வான உயர அடிக்கப்பட்ட பந்து 6.
6.
அறந்தை
ஒரு ரன் அடிச்சாட்டா, 2 ரன் அடிச்சா வின்னிங். அதையும் அடிச்சிட்டாரு நினைக்கிறேன். 4க்கான வாய்ப்பா பந்து உள்ளதான் கிடக்கு. ஓடி எடுக்கப்பட்ட 1 நோபால் வாயிலாக 1.
நோபால்.
இந்த மேட்சோட இந்த ரன்னோட இந்த டோர்னமெண்டோட வின்னர் வந்து அறந்தாங்கி LNP.
தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் எங்களின் அழைப்பினை ஏற்று வருகின்ற அறந்தாங்கி அணியினருக்கு எங்களின்
நல்லா விளையாடினாங்க.
வன்னியவிடுதி 6 பாய்ஸ் அணியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வன்னியன் விடுதி இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு செங்கீரை SCC, நான்காவது பரிசு வடகாடு.
இந்த இறுதி ஆட்டத்திற்கு சிறந்த முறையில் நடுவர் பணியாற்றி கொடுத்த
Thank you, மிக்க நன்றி, வணக்கம்.
ஐந்தாம் பரிசு வன்னியன் விடுதி ராக்கர்ஸ்.
ஐந்தாவது பரிசிற்கான சுழல் கோப்பையை வாரி வழங்கிய திரு SSK travels மற்றும் கணேஷ்கரன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பரிசு வடகாடு.
நான்காவது பரிசிற்கான சுழல் கோப்பையை உங்களுக்கு வாரி வழங்குவது திரு SSK travels and Thiru Kanishkaran அவர்கள். Thiru S Kumar camp Dubai, Thiru J Balamurugan camp Singai, Thiru VS Selva camp Singai Vanniyan Viduthi அவர்களையும்
மூன்றாம் பரிசு Sengeerai. மூன்றாம் பரிசு செங்கீரை.
மணி அவர்களையும் இந்த பரிசினை வழங்க வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இரண்டாம் பரிசு வன்னிய விடுதி 6 பாய்ஸ்.
இரண்டாவது பரிசிற்கான சுழல் கோப்பையை வாரி வழங்கிய திரு SSK travels அவர்களுக்கும் திரு கணேஷ்கரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த டோர்னமெண்டோட ஃபஸ்ட்டு பிரைஸ்
அறந்தாங்கி வாங்க, அதில் உள்ள அறந்தாங்கி அணியினருக்கு எங்களுக்கு பரிசினை வாரி வழங்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
டோர்னமெண்ட்டை வின்னர் அறந்தாங்கி LNP.
ரெடி.